Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இவ்வளோ நாள் வந்து நீங்கள் manifestation பண்ணிகிட்டே இருக்கீங்க, நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உடனே நடக்க மாட்டேங்குது, ஃபெயிலியர் ஆகுது, இல்லை எனக்கு ரொம்ப டிலே ஆகுது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா செப்டம்பர் 7, 2025 நாளைக்கு தான் சந்திரகிரகணம். இந்த சந்திரகிரகணம் நிகழும் போது நீங்கள் ஒரு manifestation பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உடனே நடக்கும். இந்த நேரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய எப்பேற்பட்ட ஆசையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது நிறைவேறியே தீரும். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். கிரகண நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மெடிடேஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய manifestation டெக்னிக்காக இருந்தாலும் சரி, அது பல மடங்கு வேகத்தில் உங்களுக்கு நடக்கும். அந்த நேரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு சீக்கிரமாக நீங்கள் கனெக்ட் ஆவீங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நினச்சிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும். பூமியானது சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில வரும்போது தான் இந்த சந்திரகிரகணம் வந்து நிகழும். இந்திய டைமிங் வந்து பார்த்திங்கன்னா இரவு 9:58 மணிலேருந்து 1:26 AM, அதாவது நைட்டு இந்த சந்திரகிரகணம் வந்து நிகழுது. இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இரவு 9:58க்கு மேலே 1:26 AM இந்த நேரத்துக்குள்ளாடி தான் நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த சந்திரகிரகணம் நிகழும் போது நீங்கள் சாப்பிடக்கூடாது, சீக்கிரமாக நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க அல்லது கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் வந்து மெடிடேஷன் பண்ணுங்க. மெடிடேஷன் பண்ணுறப்ப உங்களுடைய மனம் வந்து அமைதியாகும். நீங்கள் என்ன விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அதில் ஒருநிலைப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் முழு கவனமும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. அமைதியாக இருக்கிறது தான் மெடிடேஷன். உங்களுடைய மூச்சை மட்டும் கவனிங்க. மூச்சு வந்து எப்படி உள்ளே இழுக்கிறீங்க, எப்படி நீங்கள் வெளியே விடுறீங்க, இதை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருந்தாலே போதும், உங்களுடைய மனம் வந்து அமைதியாகும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ, இப்போ ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வேலை வேணும்னாலும் சரி, பணம் வேணும்னாலும் சரி, இல்லை நீங்கள் ஆசைப்பட்ட காரோ இல்லை பைக்கோ இல்லை ஸ்கூட்டியோ இல்லை வீடோ என்ன உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் நினச்சிக்கோங்க. சரியா? அந்த விஷயத்தை நினச்சிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக பண்ணுறீங்க அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் பணம் சார்ந்த விஷயங்களுக்காக பண்ணுறீங்க, ஜாப் அட்ராக்ஷனுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு கார் வாங்கணும், இல்லை வந்து பைக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்கள் என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ மெட்டீரியல் திங்ஸை, அதுக்கு வந்து நீங்கள் க்ரீன் கலர் பென் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்காக செய்கிறீங்க, வேறு பர்சனுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஒரு சின்ன துண்டு பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. ப்ளைன் பேப்பராக தான் இருக்கணும், லைன் போட்ட பேப்பர் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஸ்பெசிஃபிக் பர்சனுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, அந்த பர்சனை வந்து மேரேஜ் பண்ணிக்கணும், அவங்க கூட சந்தோஷமாக வாழணும், திரும்ப ஒன்று சேரணும்னு நினைக்கிறப்போ அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்க, நல்ல ஒரு மேரேஜ் லைஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்போ நீங்கள் மேரேஜ்னு எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வேலை வேணும், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலை, கவர்மெண்ட் ஜாபாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஃபாரின் போகணுன்னு ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு வேலை வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ அது வந்து டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு என்ன வேலை வேணுமோ அந்த வேலையை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணி எழுதிக்கோங்க. பணம் வேணும் அப்படின்னா கடன் பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. க்ரீன் கலர் பென் வச்சு நீங்கள் எழுதிக்கோங்க. நண்பர்களுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, வேறு பர்சனுக்காக பண்ணுறப்போ நீங்கள் ப்ளூ கலர் பென்னில் அவங்க பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வீடு வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, கார் வாங்கணுமா, இந்த மாதிரி வேறு மெட்டீரியல் திங்ஸ் உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா நீங்களும் க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. பேப்பரில் எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா 3 கிராம்பு எடுத்துக்கோங்க, 3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போன ஏலக்காவாக இருக்கக்கூடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீன் கலரில் நல்லா வாசனை வரக்கூடிய ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இடிச்சுக்கோங்க. சரியா? லைட்டாக இடித்து எடுக்கிறப்போ அதனுடைய வாசம் வந்து இன்னும் வந்து வெளியே வந்துடும். சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இந்த பொருட்களை எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கையில் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கையை டைட்டாக இறுக்கமாக நீங்கள் மூடிக்கோங்க. பேப்பரை வந்து நீங்கள் கீழே வச்சுக்கோங்க. சரியா? இந்த பொருட்களை மட்டும்தான் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. டைட்டாக மூடிட்டு கண்ணை மூடிட்டு உங்களுடைய பர்சனை நினச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் வந்து நடந்தால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அதை நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பிரேக்கப் ஆகிடுச்சு, அந்த லவ் திரும்ப வேணும், ரொம்ப எஃபோர்ட் போடுறீங்க, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா பழைய நினைவுகளை நினச்சி பாருங்கள். எப்படி எப்படி அவங்க கூட சந்தோஷமாக இருக்கீங்க, இப்போலும் அதே மாதிரி ஹாப்பியான ஒரு லைஃப் தான், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அந்த பர்சன் கூட நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சந்தோஷமாக அதை விஷுவல் பண்ணுறீங்க. மேரேஜ் ஆகிடுச்சு, ஹாப்பியாக நீங்கள் இருக்கீங்க, அந்த பர்சன் உங்கள் பின்னாடி தான் சுற்றிக்கிட்டே வராங்க அப்படின்னு நீங்கள் ஹாப்பியாக அதை விஷுவல் பண்ணிக்கோங்க. வேலை வேணுமா, உங்களுக்கு என்ன வேலை வேணும், அந்த வேலை கிடச்சிடுச்சு, கிடச்சி நீங்கள் வரக்கூடிய ஃபஸ்ட்டு மந்த் சேலரியாக எடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஹாப்பியாக அதை நினச்சிக்கோங்க. பணம் வேணுமா, உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிடுச்சு, உங்களுடைய பிஸ்னஸ் மூலமாக அது வந்து நல்ல ஒரு க்ரோத் வந்து உங்களுக்கு கொடுத்துருச்சு, இல்லை யாராவது உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க, எப்படி வேணும்னாலும் அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அந்த பணம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிட்டு உங்களுடைய கடனெல்லாம் அடைஞ்ச மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு வேணுமா, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சொந்த வீடு கட்டிட்டீங்க, உங்களுடைய ட்ரீம் ஹோம் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அந்த மாதிரி விஷுவல் பண்ணிவிட்டு அந்த வீட்டில் வந்து நீங்கள் வசிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வீடுடைய செட்டப் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. அதை வந்து கற்பனை பண்ணி கொண்டு வாங்க, ஹாப்பியாக உணர்வுபூர்வமாக நினச்சிக்கோங்க.
அதே மாதிரி தான் உங்களுக்கு கார் வேணுமா, இல்லை உங்களுக்கு வேறு திங்ஸ் ஏதாச்சும் வாங்கணுமா, அது கிடைச்சா நீங்கள் வந்து எப்படி சந்தோஷப்படுவீங்க, அடுத்த கட்டத்துக்கு எப்படி போவீங்களோ அதை நினச்சி பாருங்கள். ஹாப்பியாக நினச்சிக்கோங்க. சரியா? இந்த மாதிரி நினச்சிட்டு இவை அனைத்திற்கும் நான் தகுதியானவன் அல்லது தகுதியானவள், இதை நீங்கள் சொல்லணும். கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் தகுதியானவன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு கையில் இருக்கக்கூடிய பொருளை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக பண்ணுறீங்க அப்படின்னா ரெட் கலர் கிளாத் எடுத்துக்கோங்க, அப்படி எல்லோ கலர் கிளாத் எடுத்துக்கோங்க, கர்ச்சிப் சைஸில் எடுத்துக்கோங்க. அதில் இந்த பொருட்களை எல்லாமே நீங்கள் வச்சுருங்க. ஜாபுக்காக பண்ணுறீங்க, பணத்தை ஈர்க்கிறதுக்காக பண்ணுறீங்க, இல்லை பிஸ்னஸ்க்காக பண்ணுறீங்க, வீடு வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, கார் வாங்கணுமா, இந்த பிற தேவைகளுக்காக நீங்கள் பண்ணுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் க்ரீன் கலர் கிளாத் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக இப்போ நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா எல்லோ கலர் கிளாத் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த கிளாத்லேயே நீங்கள் இந்த பொருள் எல்லாம் வச்சுட்டு பேப்பரையும் எழுதி வச்சுருப்பீங்கல்ல, சின்ன துண்டு பேப்பரையும் அதையும் இதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. மூட்டை மாதிரி கட்டிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு தூங்குறப்போ உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. சரியா? காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் ஏதாவது பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. திரும்ப தூங்குறப்போ உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. நீங்கள் கண்டினியூவாக 9 நாட்கள் வந்து நீங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு தான் நீங்கள் தூங்கணும். சரியா? தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குறப்போ ஒவ்வொரு நாளும் நைட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனை அதிலேருந்து உங்களுக்கு வரும். பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காவுடைய வாசனை எல்லாமே உங்களுக்கு அதிகமாக வரும். அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் செய்கிறது வந்து நடக்க போகுதுன்னு அர்த்தம். சரியா? நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பில்லோ வந்து வேறு யாராவது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொருளை வந்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. நைட்டு தூங்க போகிறப்ப மட்டும் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. ரொம்பவும் எளிமையான சீக்கிரமாகவே நடக்கக்கூடிய ஒரு manifestation டெக்னிக் இது. அதுவும் இந்த சந்திரகிரகணம் அன்னைக்கு வந்து நீங்கள் தவறவே விடாதீங்க. நீங்கள் நினச்சது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். 9 நாள் முடிச்சதுக்கப்புறமா இந்த மூட்டையை வந்து ஓடுற தண்ணியில் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கடலில் கொண்டு போய் போட்டுருங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.